பிலிப்பு செய்த பிரமிக்கும் பணி இயேசுவின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான பிலிப்பு அதிகம் அறியப்படாதவர் வேதாகமத்தில் அவரை பற்றி பெரிதாக ஏதும் குறிப்பிடப்படவில்லை அதிக ஆழமான விசுவாசம் உடையவராகவும் இவர் சித்தரிக்கப்படவில்லை ஆண்டவரே தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று இயேசுவிடம் இறுதி ரா உணவில் கேட்டவர் இவர் என்னை கண்டவன் தந்தையை கண்டான் என்னும் இயேசுவின் பதிலும் உடனே திருப்தியும் அடைந்து விடுகிறார் பிலிப்புவின் பணி ரஷ்யாவில் உள்ள சைத்தியாவில் நடந்தது தொடர்ந்து இருபது நீண்ட ஆண்டுகள் இயேசுவைப் பற்றி சைத்தியா நகரில் போதித்து நடந்தார் பல்வேறு இடர்களுக்கு மத்தியிலும் விடாபிடியாக நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருந்த அவர் பின் அங்கிருந்து ஆசியா மைனரில் உள்ள தற்போதைய துருக்கி என்னும் நகரில் வந்து தொடர்ந்தார் தன்னுடைய ஏராளமான அதிசய செயல்களை செய்தார் எராப்போலி நகர் மக்கள் தங்களுடைய கடவுளாக ஒரு பாம்பை வழிபட்டு கொண்டிருந்த காலம் அது ஒரு முறை வழிபாடு நடந்து கொண்டிருந்தது ஏராளமான மக்கள் சுற்றி நின்று பாம்பை வழிபட்டு கொண்டிருந்தார்கள் அவர்கள் முன்னால் வந்து நின்று கையில் சிலுவையை ஏந்தி அந்த பாம்பு செத்து போகட்டும் என்று சபித்தார் பலிபீடத்தின் அடியிலிருந்து வெளியே வந்த ஒரு பெரிய பாம்பு தனக்கு முன்னால் நின்றிருந்தவர்கள் மீது விஷத்தை உமிழ்ந்து விட்டு இறந்துவிட்டது மக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள் அந்த விஷம் பட்ட மக்கள் அங்கேயே இறந்தார்கள் அவர்களின் ஒருவன் அந்த நாட்டு மன்னனின் மகன் கூடியிருந்த மக்கள் பிலிப்புவின் மீது கொலைவெறி கொண்டார்கள் பிலிபு அசரவில்லை மன்னனின் மகனின் கையை பிடித்து தூக்கினார் அவன் உயிர் பெற்றான் மக்கள் நடுங்கினார்கள் பாம்பை வழிபட்டு கொண்டிருந்த மக்களுக்கு பிலிப்புவின் செய்கைகள் பயத்தையும் கோபத்தையும் கொடுத்தன எப்படியும் பிலிப்புவை உயிருடன் விட்டால் இதேபோல இன்னும் பல சோதனைகளை சந்திக்க நேரிடும் என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள் இவனுடைய கடவுளை கொன்றது போல இவனையும் கொல்ல வேண்டும் என்று பிலிப்புவை சுற்றி வளைத்தார்கள் அப்போது பிலிப்பிற்கு வயது எண்பத்தி ஏழு பிலிப்புவை பிரித்த அவர்கள் ஒரு சிலுவையில் பிணைத்து கட்டினார்கள் சிலுவையில் தொங்கிய பிலிப்பு சிலுவையில் இயேசு விண்ணப்பித்தது போல தன்னை கொள்வோரை மன்னிக்குமாறு கடவுளை வேண்டினார் அதை கேட்ட மக்கள் இன்னும் ஆத்திரமடைந்தார்கள் சிலுவையில் தொங்கிய பிலிப்புவை நோக்கி மக்கள் கற்களை எரிய ஆரம்பித்தார்கள் கற்கள் பிலிப்புவின் உடலை பதம் பார்த்தன உடலெங்கும் காயங்களுடனும் ரத்தம் சொட்ட சொட்ட கல்லடிப்பட்டு பிலிப்பு அங்கேயே இறந்தார் எரா பிலிப்புவின் கல்லறை இன்றும் இருக்கிறது